அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் நவம்பர் மாதத்தில் யோகத்தின் உச்சிக்கே கொண்டு செல்ல போகும் இந்த நவம்பர் மாதம். அந்த வகையில் ரிஷபராசினியர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நவம்பர் மாதம் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகத்தில் குரு பகவான் அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதேபோல் சிம்மத்தில் கேதுவும், கன்னிராசியில் சுக்கிரனும், துலாம் ராசியில் சூரியன் நீச்சம் பெற்றும் புதன் வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கிறார். அதே போல விருச்சகத்தில் செவ்வாய் சஞ்சரிக்கிறாருங்க. கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மேசராசி அந்த வகையில ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை இரண்டாம் பாதம் முதல் ரோகிணி மிருகசிரீஷம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு திருதிய குருவின் காலத்தில் ஜீவநதியும் மற்றும் என கூறுகிறது புராதன ஜோதிட நூல்கள். அதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசினியர்களான உங்களுக்கு வருமானம் திருப்திகரமாக இருக்குங்க. இருந்தாலும் கூட ஏதாவது ஒரு வகை செலவுகள் என்பது இருந்து கொண்டே இருக்குங்க. உங்களால் என்ன செய்தாலும் அந்த செலவுகளை குறைத்து கொள்ளவே முடியாது. கூடுமான வரைக்கும் இந்த மாதத்தில் நீங்கள் சேமிப்புக்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. எவ்விதம் போயிற்று என்று நீங்களே வியக்கும் அளவிற்கு செலவுகள் ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் அதற்கு தகுந்தாற்போல் நடந்து கொள்வது நல்லதுங்க. அதே போல ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த மாதத்துல தொடர்ந்து பண்டிகைகளும் வருகின்றன. அடிக்கடி வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டிய ஒரு நிலை இருக்குதுங்க. குடும்ப பிரச்சனைகள் கவலை அளிக்கும். குறிப்பா பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்க இருக்குதுங்க. விவாகரத்து வரை சென்ற கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த நவம்பர் மாதம் அமை இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் என்றோ பட்ட கடன் ஒரு சில பிரச்சனைகளை ஏற்படுத்துங்க. கூடுமான வரைக்கும் செலவுகளை தவிர்த்து கடனை அடைப்பதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அது மட்டும் இல்லாம ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் சுக்கிரன் ஐந்தில் இருப்பது என்பது நல்ல ஒரு அமைப்பு என்றுதான் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை சுக்கிரனுடைய நிலை தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. கலைஞர்களுக்கு நல்ல எதிர்காலம் உண்டு. அந்த அளவிற்கு வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குதுங்க. ராசிநாதன் நீச்சம் அடைந்தாலும் புதன் பரிவர்த்தனை அமைப்பில் பலம் பெறுகிறார். இதனால் சுக்கிரன் நீச்சம் என்று சொல்ல முடியாதுங்க. ஏன்னா புதனும் அதற்கு தகுந்தாற்போல் சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டில் இருப்பதால் பரிவர்த்தனை யோகம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த நவம்பர் மாதம் முழுவதுமே அமைகிறது. குறிப்பாக ரிஷபராசினியர்களுக்கு ஆறில் உள்ள சூரியனும் புதனும் இணைந்து நல்ல யோகத்தை செய்கிறாங்க. புதன் ராசிக்கு ஆறில் இருந்தாலும் கூட உத்தியோகத்தில் சிறந்த மாற்றத்தை தருவாருங்க. மறைந்த புதன் என்பதால் சில மறைமுகமான நன்மைகளும் புத்திசாலித்தனமான முடிவுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. ஏழில் செவ்வாய் இருப்பதால் வெற்றி வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணங்க. அதனால் இந்த காலகட்டங்கள் அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு. ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஜீவனக்காரகரான சனி பகவான் வக்ரகதியில் ராகுவுடன் இணைந்திருப்பதால் பணிச்சுமையும் பொறுப்புகளும் அதிகமாக இருக்குங்க. மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு வேலையில் வெறுப்பை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. இருந்தாலும் உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் தருபவர் சனி பகவான். உங்களுடைய உண்மையான உழைப்பிற்கு பாராட்டுதல்களும் அங்கீகாரமும் கிடைக்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இவ்வளவு நாட்களாக, ஏன் மாதங்களாக, வருடங்களாக கூட காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தும் பட்சத்தில் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்ப சாதகங்களை சாதகமாக பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அதே போல் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. வெளிநாட்டில் நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. அதே போல் தாய்நாடு திரும்ப வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க.
தாய்நாடு திரும்புவதற்கான அனைத்து உதவிகளும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. ரிஷபராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் முழுவதுமே யோகத்தின் உச்சியை தொடக்கூடிய அளவிற்கு என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதத்துல ரிஷபராசினியர்களான நீங்கள் அலைச்சலையும் உழைப்பையும் வெளியூர் பயணங்களும் அசதியை ஏற்படுத்தினாலும் லாபம் என்பது நீங்கள் எதிர்பார்த்ததை விட சற்று அதிகமாகவே இருப்பதால் மனதிற்கு உற்சாகத்தை அளிக்குங்க. புதிய முதலீடுகள்ல அளவோடு நீங்கள் தாராளமாக ஈடுபடலாங்க. சக கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்க இருக்கு. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு தக்க தருணங்கள்ல உங்களுக்கு உதவிகரமாக இருக்குங்க. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த நவம்பர் மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறை சுக்கிரனினுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. அவர் இப்போது சுபபலம் பெற்று திகழ்வதால புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு எளிதில் கிடைக்க இருக்குதுங்க. வருமானம் போதிய அளவிற்கு இருக்குங்க. அதே போல் கிரக நிலைகளின்படி சேமிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் சாத்தியக்கூறுகள் உள்ளதையும் சுக்கிரனுடைய சஞ்சார நிலை குறிப்பிட்டு காட்டுதுங்க. ரசிகர்களிடையே புகழ் ஓங்குங்க. அது மட்டும் இல்லாம சங்கீத சபாக்களுடைய ஆதரவு உங்களை தேடி வர இருக்கு. அதனால் வருமானம் என்பது ரிஷபராசியை சேர்ந்த கலைஞர்களுக்கு சாதகமாக இருக்குங்க. அதே போல் ரிஷபராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு இந்த நவம்பர் மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் உள்ளிட்ட அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று வலம் வருவதால கட்சியில் ஆதரவு பெருகுங்க. மனதை வருத்தி வந்த முக்கிய பிரச்சனை ஒன்று நல்லபடியாக தீர இருக்குதுங்க. மத்திய அரசில் செல்வாக்கு மிகுந்த அரசியல் தலைவர் ஒருவருடைய நட்பு தக்க தருணத்தில் உங்களுக்கு கை கொடுக்குங்க. உயர்மட்ட தலைவர்களுக்கு உங்கள் மீதுள்ள நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் அதிகரிக்க இருக்கு. ரிஷபராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த நவம்பர் மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறையை தனது கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள புதன் இக்காலகட்டம் முழுவதும் ஓரளவு சுபபலம் பெற்று வலம் வருகிறாருங்க. பாடங்களை மனம் உற்சாகத்தோடு ஈடுபடுங்க. கிரகிப்பு திறன் அதிகரிக்க இருக்கு. ஆசிரியர்களுடைய ஒத்துழைப்பும் வழிகாட்டுதல்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்குங்க. முயற்சித்தால் உயர்கல்விக்கு பண உதவி கிடைக்க இருக்கு. ஒருவேளை வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. ரிஷபராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகரான செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கும் சூரியனுடன் இணைந்திருப்பதால விளைச்சலும் வருமானமும் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காது. கடும் வெயிலில் உழைக்க நேரிடுங்க. பருவமழை ஏமாற்றத்தை அளிக்குங்க. தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. கூடுமான வரைக்கும் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. அதே போல பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த நவம்பர் மாதம் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால் குணம் கிடைக்குங்க. நெருங்கிய உறவினர்களுடன் கருத்து வேற்றுமையும் ஒற்றுமை குறைவும் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல் சற்று அனுசரித்து விட்டு கொடுத்து நடந்து கொண்டால் தேவையற்ற மனஸ்தாபங்களை உங்களால் தவிர்த்து விட முடியும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் இக்காலகட்டங்களில் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்று பார்க்கும்போது அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் ஞாயிற்றுக்கிழமையில் மற்றும் தீபத்தில் சிறிதளவு பசுனை சேர்த்து வந்தால் போதும். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.